துன்பத்திற்கு மட்டுமா ஆண்டவர்? Praise the Lord. என் தலைவர் என்றுமே கைவிட மாட்டார். அவர் வருத்தினாலும் தம் பேரன்பால் இரக்கம் காட்டுவார். மனமாற அவர் மானிடரை வருத்துவதும் இல்லை, துன்புறுத்துவதும் இல்லை என்று புலம்பலின் நூலில் 3வது அதிகாரத்தில் 31-33 இறை வார்த்தைகள் வரை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் மனப்பூர்வமாய் மனிதரை சிறுமைப்படுத்தி சஞ்சலப்படுத்துவதில்லை. இன்று நாம் சந்திக்கும் பிரச்சனைகள், போராட்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வியாதிகள் அனைத்தும் ஆண்டவரின் முழு மனதோடு நமக்கு அனுமதிக்கப்பட்டது அல்ல. மேலும் தேவன் அனுமதிக்காமல் நமக்கு எதுவும் நடப்பதில்லை என்பதை யோபுவிற்கு நேரிட்ட துன்பங்களிலிருந்து நாம் தெளிவாக அறிகிறோம். ஒரு காசுக்கு 2 சிட்டுக்குருவிகள் விற்கப்படுகின்றதே, எனினும் அவற்றில் ஒன்று கூட உங்கள் தந்தையின் விருப்பமின்றி தரையில் விழாது. உங்கள் தலை முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றது. மத்தேயு 10:29 மற்றும் 30 நம் அன்பர் இயேசு கூறியிருப்பதின் மூலம் ஆண்டவரின் சித்தமின்றி நமக்கு எதுவும் நடக்காது என்று அறிகிறோம். வேறு விதமாக சொல்ல வேண்டும் என்றால், நமக்கு நடக்கும் அனைத்து காரியங்களும் அவை நல்லதோ கெட்டதோ அனைத்தும் ஆண்டவரின் அனுமதியுடன் தான் நடக்கின்றன என்பது தெல்ல தெளிவாக தெரிகின்றது. அப்பொழுது நாம் கேட்கலாம், பின் ஏன் இப்பேற்பட்ட துன்பங்கள் எனக்கு? அவரே கதி, அவர்தான் எனக்கு எல்லாம் என்று அவரையே அண்டிக் கொண்டிருக்கும் அவரது பிள்ளையாகிய எனக்கு ஏற்படுகின்றது என்று நாம் கேட்கலாம். இன்று வரை இதன் ரகசியமானது உங்களுக்கும் எனக்கும் ஏன் மனித அறிவிற்கு புலப்படாத மகா மேன்மையுள்ளதாய் உள்ளது. 1 தீமோத்தேயு 3:16. ஆண்டவரே நமக்கு ஏன் துன்பங்கள் வருகிறது என்று வெளிப்படுத்தினாலொழிய கடுகளவு புத்திக்கு இது புலப்படாது. பாலைவனத்தில் உன்னை தேடி கண்டுபிடித்தேன் என்று கூறுகிறார் ஆண்டவர். எந்தவித கஷ்டமும் இல்லாமல் செல்வ செழிப்புடன் உடல் ஆரோக்கியத்துடன் நாம் இருக்கும் பொழுது நாம் ஆண்டவரை துதிக்கின்றோமா அல்லது கஷ்டத்தின் மத்தியில் நாம் ஆண்டவரை தேடுகின்றோமா என்று ஒரு சுய பரிசோதனை செய்து பார்ப்போமே. கஷ்டத்தின் மத்தியில்தான் நான் ஆண்டவரை தேடுகிறேன் என்றால் நம்மோடு இணைந்திருக்க, நம்மோடு உலாவர விரும்பும் ஆண்டவர் துன்பத்தை நமக்கு அனுமதித்து தானே ஆக வேண்டும். அப்பொழுதுதானே நாம் ஆண்டவரோடு பேசுவோம், அவரை தேடுவோம், அவரோடு இருப்போம். ஆக துன்பம் நம் வாழ்வில் நிலைத்திருப்பதும் இல்லாததும் நம் கையில்தான் இருக்கின்றது. துன்ப நேரத்திலும் சரி, இன்பமான நேரத்திலும் சரி, நான் எப்பொழுதும் ஆண்டவரை தேடுகின்றவனாக இருந்தால் வாயில் அருகே நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறவர் அவரை தேடும் என்னில் வந்து குடியேறுவார் என்று தானே அர்த்தம். அப்படியென்றால் மகிழ்ச்சியின் மகுடமாகிய ஆண்டவர் என்னில் குடியிருக்கும் பொழுது எப்பொழுதும் மகிழ்ச்சி தானே என்னில் காணப்படும். மாறாக துன்ப நேரத்தில் மட்டும் நான் ஆண்டவரை தேடுகிறேன் என்றால் துன்பத்தை கொடுத்துதான் அவர் என்னில் வந்து குடியேற முடியும்.
ஆனால் ஆண்டவர் தன் மனம் விரும்பி நமக்கு துன்பத்தை தருகிறார் என்று மட்டும் நாம் நினைக்கக்கூடாது என்று எரேமியா இறைவாக்கினர் மூலம் ஆண்டவர் கூறுவதை புலம்பல் புத்தகத்தில் பார்க்கின்றோம். ஆம், அவர் மனம் விரும்பி துன்பத்தை நமக்கு அனுப்புகிறார் என்றால் அவர் மார்த்தாள் மரியாளோடு சேர்ந்து அழுதிருக்க மாட்டார். ஏன் அவரும் சேர்ந்து அழுதார்? மனப்பூர்வமாய் அவர் துன்பத்தை நமக்கு அனுமதிக்கிறது இல்லை. உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லும் ஆண்டவரின் கண்கள் சிரிப்பவர்கள் மத்தியில் அமர்ந்து அழுது கொண்டிருக்கும் நபரைத்தான் பார்க்கும். ஆம், அவர் இரக்கம் மிகுந்தவர், சஞ்சலப்படுகிறவர்களுக்கு மிகுந்த கிருபை பாராட்டக்கூடியவர் அவர். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவின் விசுவாசத்தை உலகத்திற்கு காண்பிக்க அக்கினி சூளையில் அவர்களை போட அவர் அனுமதித்தாலும் அந்த அக்கினி சூளையிலும் இறங்கி வந்து அவர்களோடு உலாவி அவர்களின் தலை முடி கூட கருகா வண்ணம் தப்புவித்தவர் அவர். அதேபோல் நாம் துன்பப்படும் பொழுதும் தம் பிரசன்னத்தினால் நம்மை நிரப்பி நம்மை விடுவிப்பார் என நம்புவோம், விடுதலை பெறுவோம். ஜெபம் செய்வோம். மனவேதனையோடு துன்பத்தை எங்களுக்கு அனுமதிக்கும் ஆண்டவரே, எப்பொழுதும் உம்மை தேடவும், குறிப்பாக நன்மைகளை அனுபவிக்கும் பொழுது அதிகம் அதிகமாக உம்மை துதிக்கவும், உலக தேவைகளுக்காக உம்மிடம் வருவதை விட உமது அருகாமையை, உமது பிரசன்னத்தை மட்டும் விரும்பவும் எங்களுக்கு கிருபை புரிவீராக. ஆமேன்.